Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி மோதிரம் அணிவதால் உண்டாகும் பலன்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். வெள்ளி ஒரு குளிர்ச்சியான உலோகம் என்பதால் இது உடல் சூட்டை குறைத்து சமநிலைப்படுத்த உதவும். பெண்கள் வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் உடல் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகள், குறிப்பாக கோடை காலத்தில் ஏற்படும் உடல் எரிச்சல், தலைவலி போன்றவற்றை தவிர்க்கலாம். மேலும் சில ஆயுர்வேத நம்பிக்கைகளின்படி வெள்ளி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடலில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இது மனதை அமைதிப்படுத்தி தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும் என நம்பப்படுகிறது. வெள்ளி மோதிரம் அணிந்தால் உண்டாகும் பலன்கள் பற்றி இப்போது வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த வெள்ளி சந்திர கிரகத்துடன் தொடர்புடையது. சந்திரனானது மனம், உணர்ச்சி, மன அமைதியின் காரணியாக திகழ்பவர். வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து மன நிம்மதி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இது மனநிலையை சீராக்கி பதட்டம், கோபத்தை குறைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்க்க உதவும். மேலும் இது ஒருவரது ஆளுமை திறனையும் மேம்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பல கலாச்சாரங்களில் வெள்ளி அதிர்ஷ்டம், செழிப்பு, செல்வ செழிப்புடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. பெண்கள் இந்த வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் நிதிநிலை மேம்படும் என்றும் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கும் பெண்கள் வெள்ளி மோதிரம் அணிவதால் வியாபாரம் பெருகும் என்றும் லாபம் அதிகரிக்கும் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. இது ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் செயல்பட்டு எதிர்மறை சக்திகளை விலக்கி நல்ல வாய்ப்புகளை ஈர்க்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வெள்ளி மோதிரங்கள் அவற்றின் தனித்துவமான பளபளப்பு மற்றும் நேர்த்தியான வடிவமைப்புகளுக்காக மிகவும் விரும்பப்படுகிறது. இவை எந்த ஒரு ஆடைக்கும் ஒரு கவர்ச்சியான துணை பொருளாக செயல்பட்டு அணிபவர்களுடைய அழகையே மேலும் மெருகூட்டும். பாரம்பரிய உடைகள் முதல் நவீன உடைகள் வரை இந்த வெள்ளி மோதிரங்கள் அனைத்து வகையான ட்ரெஸ்ஸுக்குமே பொருந்தி போகும். பல்வேறு வடிவமைப்புகள் மற்றும் கற்களுடன் கிடைக்கும் வெள்ளி மோதிரங்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ரசனைக்கும் ஏற்ப தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. இந்திய ஜோதிடத்தின்படி இந்த வெள்ளியானது சந்திரனின் உலோகமாக சொல்லப்படுவது. அதனால் சந்திரனின் சாதகமான நிலையை அதிகரிக்கவும் அதன் எதிர்மறை விளைவுகளை குறைக்கவும் வெள்ளி மோதிரம் அணிய பரிந்துரைக்கப்படுகிறது. இது ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷங்களை போக்க உதவும் என்றும் மன அமைதியையும் நல்லுறவுகளையும் மேம்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் இது ஒருவரது உள்ளுணர்வை அதிகரிக்கவும் ஆன்மீக சிந்தனைகளை வளர்க்கவும் உதவும் என நம்பப்படுகிறது. தங்கம் போன்ற மற்ற விலை உயர்ந்த உலோகங்களுடன் ஒப்பிடும்போது வெள்ளி மோதிரங்கள் மிகவும் மலிவானவை. இவை அனைத்து தரப்பு மக்களும் எளிதில் வாங்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் வெள்ளி மோதிரங்களை பராமரிப்பது எளிது. எப்போதாவது அழுக்கானால் ஒரு மென்மையான துணி மற்றும் சோப்பு நீரால் சுத்தம் செய்யலாம். அதன் பளபளப்பை மீண்டும் பெற ஒரு குறிப்பிட்ட வெள்ளி சுத்திகரிப்பு திரவத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதனால் நீண்ட காலத்திற்கு அதன் அழகை பாதுகாக்க முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.